இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்க தொடர்ந்து இதை நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறதால மட்டுமே உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இல்லை. இதை விட தயாரா இருக்கணும். ஆனா இதை அவ்வளவு சீக்கிரம் விட முடியாது. இதை பயிற்சிகள் மூலமாகவும் மன கட்டுப்பாட்டின் மூலமாகவும் தான் இதை விட முடியும். இதை விட்டாதான் அவர் வருவார். இதை வச்சுக்கிட்டு இருந்தா அவர் வரமாட்டார். அவர் வந்தாதான் வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கும். அப்ப எதை விடணும்? இதை விடணும். உங்க சுத்தி இருக்கக்கூடிய மனுஷங்க அத்தனை பேரும் இதை வச்சுதான் உங்களை பலகீனப்படுத்துறாங்க. நீங்க அவங்களுக்கு ஒரு பலகீனமான மனுஷனா மாறிட்டீங்க. இப்பயும் நீங்க புரிஞ்சுக்கலன்னா எப்பயும் உங்களுக்கு தெளிவு கிடைக்காது, சந்தோஷம் வராது. ஆனா இருநூறு மடங்கு சந்தோஷத்தை இந்த பதிவின் மூலமா நீங்க பெற முடியுன்றது சாய்பாட விருப்பம். கேட்க விருப்பம் இருக்கிறவங்க முதல் ஆளா நின்று கேட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு பேசக்கூடிய ஒரு விஷயம் உங்க வாழ்க்கைக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்த போகுது. என்னைக்குமே ஒரு சில விஷயத்தை கைவிடாம அதை இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் பழக்கப்படுத்தி வச்சிருக்கோம்.
அப்படி பழக்கப்படுத்தப்பட்ட விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இதை இந்த நிமிஷமே நீங்க ஒழிச்சிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறுவது அப்படின்றது ரொம்ப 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 எளிதான ஒரு வழி அப்படின்னு உங்களுக்கு இந்த பதிவின் மூலமா ஒரு புரிதல் டெஃபினட்டா கிடைக்கும். நம்ம மனுஷனுடைய வாழ்க்கையில அதிகமா அவன் ஒரு பயந்த இடத்துல இருக்கான். இந்த பயத்தினால அவன் வாழ்க்கையே அழிக்குது. பயம் ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லன் மாதிரி அவனை சித்திரவதை பண்ணிக்கிட்டே இருக்குது தொடர்ந்து. இப்ப இந்த பயத்தை ஒழிச்சிட்டா வாழ்க்கையில வெற்றி கிடைச்சிடுமா? பயம் இல்லாத மனுஷன் வாழ்க்கையில ஜெயிச்சிடுவானா அப்படின்ற ஒரு கேள்விக்கும் இந்த பதிவு உங்ககிட்ட ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அடிக்கடி நம்ம ஒன்று ஃபீல் பண்ணுவோங்க, நான்லாம் எதுக்கும் உதவாதவன், என் வாழ்க்கையில எதுவுமே செய்ய முடிய தகுதி இல்லாதவன், என்னை காப்பாற்ற ஒருவனாலும் முடியாது, நானும் யாருக்கும் ஒரு உதவி செய்யணுன்ற ஆசை இருந்தும் செய்ய முடியாம போற, ஒரு மதிப்பு இல்லாத ஒரு மனுஷனா நான் இந்த நிமிஷம் வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்க அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி பயம் அப்படின்ற ஒண்ணு சூழ்ந்துகிட்டு இருக்கிறதால இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்க கொட்டிக்கிட்டே இருக்கீங்க இருபத்தி நான்கு மணி நேரமும். உங்களுடைய ஒட்டுமொத்த ஆற்றலையும் அழிக்குது இந்த பயம். நீங்க என்னைக்கு மதிப்பு இல்லாம இருக்கீங்களோ அன்னைக்கே உங்க வாழ்க்கை போயிடுச்சு. யாரும் உங்களை அப்படி நினைக்கல. ஒரு சில விஷயத்தால நீங்க உங்களை தனிமைப்படுத்திக்கிட்டீங்க, உங்களை நீங்க வெறுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதனுடைய ரிசல்ட்டு இன்னைக்கு எதையுமே நோக்கி உங்களால போக முடியல. உங்களுடைய வேண்டுதல் கூட ரொம்ப மோசமானதா இருக்குது. கடவுள் எனக்கு தண்டனை கொடுக்குறாரு, அந்த தண்டனையில இருந்து காப்பாற்றிப்பதற்காக நீங்க வேண்டுதலை வைக்கிறீங்க. அப்போ கடவுளை பார்த்தோம் ஒரு பயம், மனுஷனை பார்த்தோம் ஒரு பயம். ஸோ பயமே உங்க வாழ்க்கையோடைய மறு வடிவமா இங்க வந்து நிக்குது.
கடவுள்கிட்ட நீங்க என்ன கேட்குறீங்க? கடவுளே என்னை காப்பாத்து. அப்போ வாழ்க்கையை பத்தி ஒரு பயம் உங்ககிட்ட இருக்குது. நம்ம நிறைய பதிவுல சொல்லியிருக்கோம், வழிபாடு அப்படின்றது அன்பினால நிரப்பப்பட்டதா இருக்கணும். அந்த அன்பு தான் வெற்றியை கொடுக்கும். அப்ப கடவுள்கிட்டையும் பயம் தேவையில்லை. தைரியமா கேளுங்க, நான் செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுன்னு கேளுங்க, இது நியாயம். ஆனா என் வாழ்க்கையில நான் அத்தனையும் இழந்துட்டேன்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்காதீங்க, கடவுள்கிட்ட சொல்லாதீங்க. எதையுமே அவர் என்ன செய்வார்ன்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். நீங்க கேட்கறதால அவர் கொடுக்க போறது இல்லை. அப்படி பார்த்தா இங்க எத்தனையோ மனுஷங்க ஒவ்வொரு கோயிலுக்கா போயிட்டு என்னென்னமோ கேட்கிறாங்க. பிரார்த்தனை, கடும் பிரார்த்தனைகள் செய்யறாங்க, கடும் வழிபாடு. ஒரு மனுஷன் தன்னை வந்து ஒரு பெரிய அளவுல வேதனைக்கு உட்பட்டு பிரார்த்தனை செய்யறான். அது கடவுளுக்கு விருப்பமா இல்லையான்னு அவனுக்கு தெரியாது. ஆனா அவனுக்கு பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி தன்னுடைய உடம்ப காயப்படுத்திக்கிறான், தன்னுடைய மனதையும் காயப்படுத்திக்கிறான். ஸோ இந்த மாதிரியான சிச்சுவேஷன்ல நம்மளோட வழிபாடுகளை கடவுள் ஆழமாக வெறுக்கிறார். எப்படிப்பட்ட மனுஷங்க பயந்தவங்களா அதிகமா இருப்பாங்க. அதிகமா நம்ம ஜாதகத்தை மாசத்துக்கு நாலு தடவை பார்க்குறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரே விஷயம், வாழ்க்கையை பார்த்து ஒரு பயம். அந்த பயத்துடைய வெளிப்பாடுதான் இந்த மாதிரியான கடும் பிரார்த்தனைகள். கடும் நெருக்கடியை சமாளிக்க முடியாம யாராவது ஏதாவது நல்லது சொன்னாங்கன்னா பரவாயில்லையேன்னு சொல்லி நம்ம பத்து பேரை, பதினஞ்சு பேரை, இருபது பேரை பார்த்துக்கிட்டே இருக்கோம். என் வாழ்க்கையில ஏதாவது நல்லது நடக்குமா, நல்லது நடக்குமா, நல்லது நடக்குமா என்று. அப்போ உங்க வாழ்க்கையில இந்த பயம் இல்லை அப்படின்னா உங்க பிரார்த்தனையும் நேர்மையான முறையில, கம்பீரமான முறையில, ஒரு அன்பினால பிணையப்பட்ட பிரார்த்தனையா இருக்கும். ரெண்டாவது, ஒரு தைரியத்தோட வெளிப்பாடு வாழ்க்கையில ஒரு வெற்றியை தருவதற்கு உண்டான வழிகளை மட்டும் அது அமைச்சு தரும். ஒரு தைரியத்தோட வெளிப்பாடு தான் இங்க தேவை. அந்த வெளிப்பாடு பயத்தின் வெளிப்பாடா இருக்கிறதால வெற்றி அப்படின்ற இடத்துல தோல்வி வந்துடுது. ஸோ நம்ம எல்லாருமே வெற்றி பெற்ற மனிதர்கள் தான். எத்தனையோ தலைமுறை தலைமுறையா நாம பொருந்தோம், ரைட்? நம்ம பாட்டுன்றது நான் தான்.
இப்படிதான் நம்மளுடைய பிறவி இருக்கு. மூணு ஜென்மத்துக்கு முன்னாடி நாம பிறந்தோம், செத்தோம், பிறந்தோம், செத்தோம், பிறந்தோம், செத்தோம். ஸோ உடல் மட்டும்தான் மண்ணுக்குள்ளே போகுது, ஆன்மாவுக்கு அழிவு இல்லை. ஆனா ஸ்பிரிச்சுவல்ல டீப் பார்வை இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்ட் மட்டும் இல்லை, ஒரு தெளிவு கிடைக்கும். தெளிவின் மூலமா பெறக்கூடிய வெற்றியும் கிடைக்கும். பட் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னா எதை பார்த்தாலும் ஒரு விதமான படபடப்பு, ஒரு விதமான பயம். அந்த பயத்தின் வெளிப்பாடா நம்மளோட பிரார்த்தனைகள் கூட அப்படிதான் இருக்குது. அப்ப இதை ஒழிக்கணும்னு முயற்சிகள் செய்கிறோம். அடிக்கடி என்கிட்ட சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன தெரியுமா? நீங்க வாழ்க்கையை நினைச்சா சந்தோஷமா இருக்குதுன்னு சொல்றீங்களா? வாழ்க்கையை நினைச்சா பயமா இருக்குதுன்னு சொல்றீங்களா? ஸோ வாழ்க்கையை நினைச்சா ஒரு விதமான பயம், எங்க என் வாழ்க்கை போயிடுமோன்னு. நம்ம சுயநலத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால தான் எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம போயிட்டா என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கூடுதலாகவும் நம்ம யோசிக்கிறோம். முதல்ல உங்க ஆன்மாவையும் உங்க உடலையும் உங்க மனதையும் உங்க புத்தியையும் அவருடைய பாதத்துல வைங்க. அவரோட பாதத்துல வைங்க. என்ன நடந்தாலும் அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கு நீங்க வெற்றி கொடி கட்டலாம். அது வரைக்கும் தோல்வி மட்டும்தான் நிரந்தரம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. Failure is a permanent in your life. Success ஒரு ட்ரீமாவே போயிடும். நிறைய கற்பனைகள், நிறைய கனவுகள் வாழ்க்கையை பத்தி. ஆனா எல்லாமே தடைப்படுதுன்னா அதற்கு காரணமா இருக்கிறது இந்த ஒரே ஒரு விஷயம், அது பயம் மட்டுமே. இதற்கு முடிவு கட்ட உங்களால முடியுமா முடியாதா? இத முடிவு கட்டிட்டா எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்தது, ஒழிஞ்சது. இனி சந்தோஷமான ஒரு விடியல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ உங்களோட பிரார்த்தனைகள் அன்பின் வெளிப்பாடா இருக்கணும்னா அதுக்கு பயத்தை நீங்க அறவே ஒழிக்கணும். இப்ப நீங்க கேட்கலாம், பயம் மனுஷங்க மூலமா தான் வருது. இப்போ நாளைக்குள்ள எனக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, அந்த கமிட்மெண்ட்டை நிறைவேற்ற முடியலன்னா என் வாழ்க்கை என்ன ஆகுமோ, அதனால தான் நான் பயப்படுறேன், இல்லைன்னா நான் எதுக்கு பயப்படணும்னு நீங்க கேள்விகள் கேட்கலாம். நான் ஒரே விஷயத்த சொல்றேன், நாளைக்கு இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதை எப்படி தீர்க்க போக போறோம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பு பயத்தின் அடிப்படையில இருக்குது. அப்போ நீங்க எந்த மாதிரியான மனநிலைய வச்சிருக்கீங்களோ அதே மனநிலை அந்த பர்டிகுலர் பர்சனுக்கும் போய் சேரும். புரியுதா? நீங்க பயந்து பயந்து இருக்கீங்க, நாளைக்குள்ள இந்த பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பதுன்னு தெரியலன்னு. அந்த பிரச்சனைக்கு ஒரு நபர் நிச்சயமா இருப்பா. ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு சம்பந்தப்பட்டவன் ஒரு நபராக தான் இருக்க முடியும், ஒரு நிகழ்வா இருக்க முடியாது. நல்லா கூர்ந்து கவனிச்சு பாருங்க. இப்ப நாளைக்கு எக்ஸ் அப்படின்றவன் நாளைக்கு உங்ககிட்ட ஒரு விஷயத்த முடிக்கணும்னு சொல்றான். அது இப்பையில இருந்தே உங்களால முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குது. அது நிச்சயமா முடியாது. ஏன்னா இத்தனை நாள் தள்ளி தள்ளி நீங்க வச்சது இன்னைக்கு மொத்தமா முடிய போகுதுன்ற ஒரு மனநிலையில இருக்கீங்க. அது நிச்சயமா பயத்தை ஏற்படுத்துது. உங்க பயத்துக்கு காரணம் இது ஒண்ணுதான், வேற எதுவுமே இல்லை. அப்ப இந்த ஒரு விஷயம் நடக்கல, இந்த ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில வரலன்னா நீங்க எந்த சந்தோஷத்தை அனுபவிப்பீங்களோ அந்த சந்தோஷத்தை நினைச்சு மட்டும் பாருங்க. அந்த எக்ஸ் அப்படின்றவனுக்கு நீங்க பிரச்சனையை முடிச்சிட்டீங்க. அவன் உங்க வீட்டு வாசல்ல வந்து நின்று உங்களை திட்டவோ உங்களை கஷ்டப்படுத்தவோ உங்களை அவமானப்படுத்தவோ மாட்டான். அந்த மனநிலையில இப்போ நீங்க இருந்தீங்கன்னா நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த சம்பவத்தோடைய வலிய பாதி அளவுல நீங்க குறைக்கலாம், குறைக்க முடியும். ஓகே, குறைக்க முடியும். எதுவுமே முழுசா தீர்க்க முடியாது, ஆனா வலிய குறைக்கலாம், அவ்வளவுதான். வலியை தான் இப்ப குறைக்க முடியும். நான் முழுசா தீர்க்க முடியும்னு என்னைக்கு சொல்ல மாட்டேன். ஏன்னா எதுவுமே சின்ன சின்னதான முடிவு, முயற்சி, உழைப்பு, அதற்கு தகுந்த மாதிரி தான் ரிசல்ட் வரும். உடனே வரவே வராது. ஸோ இதுதான் உங்களுடைய முடிவு. அப்ப நாளைக்கு நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு இன்று அது முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சு அந்த மனநிலையில நீங்க இருந்தீங்கன்னா நாளைக்கு நீங்க எவ்வளவு பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சாலும் நீங்க நாளைக்கு நைட்டுக்குள்ள எனக்கு சொல்லுவீங்க, நான் ஒரு பெருசா ஒரு பிரச்சனை வரும்னு நினைச்சேன், ஆனா நான் நினைச்ச மாதிரி அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குதுன்னு நிச்சயமா உங்க மூலமா அந்த வார்த்தை என்னோட காதுக்கு சாயப்பா கொண்டு வந்து சேர்ப்பாரு. இது உண்மை. இங்க சத்தியம்ன்றதுக்கு பதிலாக உண்மைன்ற ஒரு வார்த்தையை நீங்க ஃபாலோ பண்ணிக்கணும். நூறு சதவீதம் உண்மை, இது நடக்கும். ஆனா அந்த மனநிலையில நீங்க இருந்தால்.
அந்த மனநிலையில நீங்கள் இருந்தால். ஸோ இந்த மனநிலையை சரி பண்றதுக்கு எவ்வளவு சீக்கிரம் நீங்க தயாராகிறீங்களோ ஆகுங்க. ஆனா இது அவ்வளவு சீக்கிரம் தயாராக முடியாதுன்றது எனக்கு நல்லா தெரியும். அப்ப என்ன பண்ணணும்னா, அதை நினைச்சு ஒரு கனவு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த வேலை முடிஞ்சிடுச்சுன்னா எப்படி இருக்குமோ, நாளைக்கு இந்த நேரத்துல சாயப்பா ஒரு அற்புதத்தை செய்வார்னு நீங்க சொல்றது கூட ஒரு வகையில அது உதவியா கூட இருக்கலாம். இல்லைன்னா எது வந்தாலும் நான் எதிர்த்து போராடுவேன் அப்படின்ற ஒரு மனநிலையும் இருக்கலாம். இங்க வழிகள் ஏராளம். ஆனா அந்த பிரச்சனையை முடிப்பதற்கு உண்டான வழிகளாக தான் இருக்கணுமே தவிர பின்னுக்கு காலை எடுத்து வைக்கக்கூடாது, முன்னுக்கு காலை எடுத்து வைக்கணும். பின்னாடி போக போக அடி பலம், முன்னாடி போக போக அடி குறைவு. புரிஞ்சுக்கோங்க. நமக்கு கண்கள் முன்னாடி தான் இருக்கு, பின்னாடி வைக்கல. ஏன் ஆண்டவன் வந்து பின்பக்கமும் ஒரு பார்வையை வைக்கலன்னா, பின்னாடி என்ன நடந்ததோ அதை பார்க்காத, அது முடிஞ்சிடுச்சு, அது கடந்துடுச்சு. அதனாலதான் உனக்கு ரெண்டு கண்கள் முன்னாடி, இல்லாட்டி ஒரு கண்ணை முன்னாடியும் ஒரு கண்ணை பின்னாடியும் வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்காது கடவுளுக்கு. பின்னாடி நடப்பதை என்றும் பார்க்காத, பின்னாடி நடக்கிறத பார்த்தா அது உனக்கு ஆபத்து. அப்ப பின்னாடி நடக்காத, முன்னாடி நட. பின்னாடி பார்க்காத, முன்னாடி இருக்கிறதே பாரு. நேத்து நடந்த விஷயம் வேற, இனி நடக்க போற விஷயம் வேற. நேத்து நீ கடவுளுக்கு குழந்தையா நிக்கல, ஆனா இன்னைக்கு கடவுளுக்கு குழந்தையா நீ நிக்கிற. அதனால உன் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. அப்போ என்னைக்கு நீ முன்னாடி பார்க்கறத நிறுத்திட்டு பின்னாடி பார்க்கறத ஸ்டார்ட் பண்றியோ, அப்போ கடவுளே நேரடியா வந்து உனக்கு வரத்தை கொடுத்தாலும் அந்த வரன் கூட உனக்கு பலன் அளிக்காது, நிச்சயமா பலன் அளிக்காது. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில வெற்றியை நோக்கி அந்த எண்ணங்கள் இருக்க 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 உங்களுடைய பின்னாடி இருக்கக்கூடிய துரத்தல்கள் நிச்சயமா இருக்கவே இருக்காது. இல்லாட்டி பின்னாடி ஒண்ணு இல்லை பத்து துரத்தும், பின்னாடி போக போக முழுங்கிடும். பின்னாடி ஒரு ஆபத்து இருக்கு, நெருப்பு எரியுது, பாம்பு, பூரா, இன்னும் எத்தனையோ சிங்கம், சிறுத்தை, அத்தனை முதலை எல்லாம் இருக்கு. அப்போ அது இருந்தும் பின்னாடி போறது நம்ம ஆபத்தை நாமளே விலை கொடுத்து வாங்குற மாதிரி.
அப்போ முன்னுக்கு போ, முன்னாடி போ, முன்னாடி இருந்து செயல்படு. உன் வாழ்க்கையில பலவிதமான வெற்றிக்கு அடையாளமா நீ மாறணும்னு சாய்பாவுடைய விருப்பம். அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவது அன்பே சாய் குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் அது இருக்கணும். அப்ப இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க செய்வதன் மூலம், இதை முறையாக பயிற்சி செய்வதன் மூலம் உங்க வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை, ஒரு வெற்றியை நீங்க நிச்சயமா படைக்க முடியும், படைக்க முடியும். அப்போ ஏன் கடவுள் இவ்வளவு சக்தியா இருந்து உங்ககிட்ட சக்தி இல்லாம இருக்கிறாரு அப்படின்னா, அது கடவுளுடைய தப்பு கிடையாது, அது உங்களுடைய தப்புன்றதை நீங்க புரிஞ்சுக்கலாம். எப்ப புரிஞ்சுக்க முடியும் தெரியுமா? என்னைக்கு ஒரு விஷயத்தை நீங்க உள்ள வச்சு அதை பயிற்சியின் மூலமா வெளிப்படுத்துறீங்களோ அன்னைக்கு வெற்றி கிடைக்கும் போது நான் சொன்னது எல்லாமே நூறு சதவீதம் உண்மை அப்படின்ற ஒரு முடிவுக்கு நீங்க வருவீங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த இடமே ஸ்டார்ட் ஆகும். அப்போ நான் வந்து தைரியமா இருந்தா ஜெயிச்சிடுவேனா? இந்த கேள்விக்கு பதில் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த நடந்திருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம என்ன தெரியுமா, நம்ம வாழ்க்கையில நடந்த துன்பத்தை மட்டுமே இந்த வீணா போன மனசு நினைச்சு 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 அதை மட்டும்தான் பதிவா வச்சிருக்கு. ஆனா நம்ம வாழ்க்கையில கிடைச்ச சந்தோஷம், வெற்றி, நம்பிக்கை அத்தனையும் இந்த மனசு நினைக்கிறது இல்லைன்றதால அது தொலைச்சாச்சு. அதை நினைப்பதன் மூலமா நீங்க மறுபடியும் அதை கொண்டு வந்து நிறுத்தலாம். அப்போ நீங்க தைரியசாலியா ஒரு காலத்துல இருந்ததால தான் நீங்க பல முடிவுகளை எடுத்தீங்க. பத்து முடிவுல ஒன்னு ரெண்டு விஷயம் தோத்து போனதால தான் உங்களுக்கு இந்த நிலைமை. அப்ப தோத்து போயிட்டோன்னு நினைச்சு அதை தாண்டி வரல, இவ்வளவுதான். உங்க மேல தப்பு அடுக்காதீங்க, உங்க மேல ஒரு பரிதாபத்தை நீங்க சுமத்தாதீங்க. நாங்க யாரு மேலையும் பரிதாபப்படவே மாட்டோம். நல்லா யோசிச்சு பாருங்க, யாரு மேலையும் பரிதாபப்பட மாட்டோம். ஏன்னா கடவுள் யாரையுமே பரிதாபமா பிறக்க வைக்கவே இல்லையே, பரிதாபம் பிறக்க வைக்கவே இல்லை. ஒரு சாராம் சொன்னாங்க, அண்ணா எனக்கு வந்து கொஞ்சம் கை கால் ஊனம், ரெண்டாவது என்னோட பேச்சு கூட தெளிவு இல்லை, பட் என் மேல எல்லாரும் அக்கறையா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு எப்போ கேட்டாங்க தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபதுல கேட்டாங்க. நல்ல ஞாபகம் இருக்குது. பொங்கல் டைம்ல two thousand twenty or two thousand twenty one, but ஏதோ ஒரு பொங்கல் டைம்ல கேட்டாங்க. அது நல்ல ஞாபகம், இருபதா இருபத்தொன்னான்னு மட்டும் தெரியல.
அப்போ வந்து நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், ஏமா அக்கறைப்படணும்னு நினைக்கிறீங்க? உங்க மேல எதுக்கு அக்கறைப்படணும்? உங்க மேல அக்கறைப்படுறதுக்கு என்ன அப்படி என்ன பெரிய விஷயம் இருக்கு? பேச்சு சரியா வராது, கை கால் ஊனும். இது வந்து நீங்க குறையா என்னைக்கு டிசைட் பண்றீங்களோ அப்பதான் அது குறை. ஆனா இது எனக்கு குறையா இருக்குது, இதை நான் நிறைய இது வந்து என்னுடைய வாழ்க்கையில வெற்றி தரக்கூடிய சந்தர்ப்பமா நான் மாத்துவேன்னு நினைச்சு நீங்க களத்துல இறங்குங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க கவர்மெண்ட் எக்ஸாம் அது இது எழுதி இன்னைக்கு மாதம் நாற்பதாயிரமோ நாற்பத்தஞ்சாயிரமோ சேலரியில் கவர்மெண்ட் ஜாப்ல பர்ஃபெக்டாக உட்காந்துருக்காங்க. பர்ஃபெக்ட். அப்போ என் மீது அக்கறைப்படும் போது, மற்றவர்கள் என் மீது அக்கறைப்படும் போது நான் பிச்சைக்காரர்களை விட மோசமான நிலையில இருக்கேன். என் மீது அக்கறை படாம இருங்க, நான் எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய ஒரு தகுதியானவனா, நல்லவனா, வல்லவனா இருப்பேன். அதனால நான் யாரு மேலையும் பரிதாபப்படலை. உதவின்றது வேற, பரிதாபப்பட்டு நான் உதவி செய்யறதும் இல்லை. அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். பரிதாபப்பட்டு நான் உதவிகள் செய்யல. உதவி செய்ய வேண்டியது என் கடமை. ஆனால் அவர்கள் பரி நான் உதவி செய்பவர்கள் பரிதாபத்துக்கு உரியவர்களா இல்லை. இரக்கம்ன்றது வேற, பரிதாபம்ன்றது வேற. ஒருத்தன் பசியோட இருக்கிறான் அப்படின்னா அது இரக்கம். அந்த உணவு அவனுக்கு கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? நான் உணவு கொடுக்கறதால நான் வள்ளலோ இல்லை, என்கிட்ட உணவை அவன் அவர் பெறுவதால அவர் வந்து பரிதாபத்துக்கு உரியவரோ இல்லை. இந்த பாவம் அப்படின்ற ஒரு வார்த்தை யாரெல்லாம் பயன்படுத்துறீங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் அந்த பாவம் சேரணுவாங்க. இதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? இறைவன் படைத்த ஒருவனும் பாவப்பட்டவன் அல்ல. அவனுக்கு லைஃப்ல ஒரு பெரிய சேலஞ்ச். அவன் அந்த கர்ம வினைகளை அவன் அகற்றணும். அப்ப திரும்பவும் என் மேல பாவப்படுங்க, என் மேல பரிதாபப்படுங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் மேலும் மேலும் பாவம் செய்வ செய்பவனா ஆகுறான். ஸோ இங்கே எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் இருக்கு. அதை அடிப்படை அறிவை கொண்டு அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா எல்லாமே இங்க வெற்றிகரமான மனுஷர்களா மனிதர்களா மாறிவிடுவோம். அப்போ உங்க வாழ்க்கையில பயத்தை தூக்கி எறியும் போது ஒரு தைரியம் கிடைக்கும். அந்த தைரியம் நம்பிக்கையை ஏற்படுத்தும். அந்த நம்பிக்கையை நீங்க இந்த ஜென்மத்துல அழகான ஒரு விதையா விதைச்சி நல்ல அறுவடைய நீங்க செய்ய முடியுன்ற நம்பிக்கை வந்துடுச்சுன்னா உங்களுடைய வெற்றியை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாதுன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.